நாங்கள் எல்லார் வீட்லையும் இருக்கோம்னு சொல்றது மூலமா என்ன சொல்றாரு? எப்படி இருக்கார் விஜய்? ஏற்கனவே எப்படி இருக்கார்?
ஒரு நடிகரா
அவர் வந்து ஒரு போராட்டக்காரர். இப்ப அண்ணன் seeman எப்படி இருக்கிறாரு? டைரக்டரா இருக்காரா?
இல்ல.
அவர் வந்து ஒரு போராட்டக்காரராக இருக்காரு. அட இங்க துப்புரவு தொழிலாளர்கள் சிக்கல், அங்க போய் நின்னாரு, அங்க ஒரு 1000 பேர் மனதில் இருக்கார். பரந்தூர் விமான நிலையத்துல இடத்துல பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாது, அங்க போய் நின்னாரு, அங்க வந்து ஒரு 1000 பேர் மனதில் இருக்கார். சிப்காட்ல போய் சிக்கல், அங்க போய் நின்னார், அங்க ஒரு 1000 பேர் இருக்கார், 1000 பேர் மனதில் இருக்கார். காட்டூர் துறைமுகம், அதானி துறைமுகம் சிக்கல்ல போய் நின்னார், அங்க ஒரு 1000 பேர் இருக்கார். அப்ப மனதில் நின்று காரணம் அரசியல் காரணம். உண்மையான கேள்வி கேட்கக்கூடிய எதிரியான நாம் தமிழர் கட்சியை வேகத்தை மட்டுப்படுத்தலாம் என்கிற செயல் திட்டத்தோடு தான் திமுக இது இயங்குது. அது விஜய்க்கு தேவையா இருக்குது, அதை விஜய் செய்வார். ஏன்னா அவர்களுக்கு மக்கள் ஆட்சியை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. எப்படியாவது வெறி கொண்டு தன்னோட ஆட்சியை தான் பிடிச்சணும், தான் பின்னாடி இவ்வளோ பேர் கண்மூடித்தனமாக முட்டாள்தனமாக வர தயாராக இருக்கிறாங்க. அதை பணமாக்கி, அதை ஆட்சியாக மாற்றி, அதை பணமாக மாக்கி இந்த விட்ட 250 கோடியை 2,50,000 கோடியாக பிடிக்க நினைக்கிறார்கள் தான் என்னோட அரசியல் புரிதல். இதையும் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய கூடுதல் சுமை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கப்ப அதை தாண்டி நம்ம பேச வேண்டிய அந்த வகையில தான் இது ஜனநாயக விரோத போக்கை தவெக கையாளுகிறது. பணத்தை வைத்து அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறது, அதை திமுக ஊக்குவிக்கிறது அப்படிதான் நான் பார்க்கிறேன். கிடைச்சா ஆனா ஏன் கிடைக்கலன்ற அரசியல் புரியல. அப்ப அதற்கான நோக்கி, அதை நோக்கி நகர்த்த அது ஒரு அரசியல் பேசு பொருளாக தனியே இது என்னப்பா பாட்டில் தண்ணி கேட்டால் கிடைக்குதுப்பா அப்படின்னு சாதாரணமாக கடத்தி விட்டுட்டு இதெல்லாம் வேலையில பைத்தியக்காரங்க இந்த மாநாடை போடுவானுங்கப்பா நாம் தமிழர் கட்சிக்காரங்கன்னு நம்ம இழிவு செய்து விட்டு அந்த பேசு பொருளை கடத்தி விட்டு அவர்கள் தண்ணீர் அரசியலை தொடர்ச்சியாக செய்வதற்காக நடக்குது. இப்ப இதை தாண்டி தான்.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்களின் அந்த எதிர்ப்பை வந்து நாளுக்கு நாள் seeman அவர் வந்து கூர்மையாக்கிட்டே போயிட்டு இருக்காரு. ஆரம்ப காலத்தில் இது வந்து தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் பல பேர் வந்து விமர்சனம் பண்ணாலும் இப்போ வந்து தேர்தல் காலத்தில் அது நாம் தமிழருக்கு வந்து கை கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழ தொடங்கியிருக்கு. ஏன்னா பொதுமக்கள் மத்தியில் விஜய் அவர்களின் மீது இருந்த அந்த முதல்ல இருந்த நிலைப்பாடு வந்து இப்போ மாறி இருக்கு. இப்போ மக்களோட மக்களை seeman மட்டும் தான் இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து தெள்ள தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்த?
நீங்க இப்ப நிலைப்பாடு இப்ப மாறி இருக்கு. முதல்ல வந்து மக்கள் கருதி இருந்தாங்க இப்படி விஜய் செய்வார் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்படி எல்லோரும் நினைத்தார்கள் தான். அது வந்து அண்ணன் கூட அப்படி ஆரம்பத்தில் இவர் வந்தாரு அப்படி நினைச்சோம்ல, நம்ம தெரியாது.
உண்மைதானே அது?
இப்போ பிறந்தா தானே புள்ள ஆம்பளை புள்ளையா பொம்பளை புள்ளையா அப்படின்னு தெரியும், பிறந்த பிறகு தானே தெரியும் அது நம்ம அதுக்கு என்ன பேர் வைக்கலான்ட்டு.
அப்போ அந்த அந்த கட்சி வராத பொழுது அது பேரை வச்சு பார்த்தோம் நம்ம. தமிழக வெற்றி கழகம்னு இருந்தது. அப்போ தமிழகன்னும் பொழுது அது வந்து தமிழ் சார்ந்து பேச போகுதுன்னு நம்ம முடிவு பண்ணோம். வெற்றி கழகம்னு வெற்றின்றது விஜயோட பேர் தானே. விஜய் என்ற அந்த இந்தி சம்ஸ்கிருத பேருக்கு அதுக்கு நிகரான சொல் வெற்றி. அப்போ அவர் பேர் விளம்பரத்துக்காக தான் பேரை வச்சிருக்காரு. கழகம்னும் போது அது அது திராவிட கட்சிகளை சேர்த்துக்கிட்டா இல்லைன்னு கொஞ்சம் குழப்பமா இருந்தது. ஆனால் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லும்போது திராவிடன்ற வார்த்தை இல்லாத பொழுது தமிழ் தேசியத்தை நோக்கி இயங்க போகுதுன்னு நம்ம கருதிட்டு இருந்தோம். ஆனால் வெளியில வந்து என்றைக்கு வந்து அவர் மாநாட்டில் தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்னு சொன்னார்னா அது வந்து மியூச்சுவலி டெஸ்ட்ரக்டிவ்னுவாங்க. ஒன்றை ஒன்று கொல்லுகிறது. தண்ணீர் இருந்தால் நெருப்பு அணையும், நெருப்பு இருந்தால் தண்ணீர் ஆவியாயிடும்.
நெருப்பு இருக்காது.
ஏதாவது ஒன்று, எது மிகுதோ அது இருக்க முடியும். இரண்டுமே இருக்க முடியாதுல்ல. தண்ணீரில் நெருப்பு எரிந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்ல முடியாதுல்ல, நெருப்பில் தண்ணீர் நின்று கொண்டு இருக்குதுன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போ அது முரண், மியூச்சுவலி டெஸ்ட்ரக்டிவ், ஒன்றை ஒன்று கொல்லுகிற கோட்பாடு. திராவிடம்னு பேசிட்டா தமிழ் தேசியத்துக்கு அங்கே இடம் இல்லை. திராவிடம் வந்து ஒரு இந்த இந்திய தேசியத்துக்கு நிகரான ஒரு தேசியம்தான். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சுருங்கிய வட்டம், அது பெரிய வட்டம், இது கொஞ்சம் சுருங்கிய வட்டம். ஆனால் குறிப்பாக தமிழ் தேசியம் அது இல்லை. அப்போ அது மியூச்சுவலாக இல்லை அப்படின்னும் பொழுது அதை நம்ம அது டெஸ்ட்ரக்டிவ்ன்றதுனால அதை நம்ம எதிர்த்தோம். ஒன்றை ஒன்று கொல்லுகிறதுனால அதை நம்ம எதிர்த்தோம். சரியான கோட்பாடு இல்லைன்னு அந்த புள்ளியிலிருந்து தான் விமர்சிக்க ஆரம்பித்தோம். அதுதான் ஒன்று, நீங்கள் இடது பக்கம் நில்லு, வலது பக்கம் நில்லு, நடுவில் நின்று லாரியில் அடிபட்டு செத்துறாதுன்னு. அப்போ உங்களை தமிழ் தேசியரும் ஆதரிக்காமல் போய் திராவிட கோட்பாடு உள்ளவங்களும் ஆதரிக்காமல் போய் நீங்கள் மாட்டிக்க போறீங்கன்ற பொருள் அது. மாறா விஜய் எவ்வளோ பெரிய வியாபாரக்காரர் அப்படின்னு பார்க்கும்போது அப்படி நோக்கத்தோடு வந்திருக்காருன்னு அதற்கு பின்னால் தான் புரிஞ்சிருக்குது. அந்த வியாபார நோக்கம் இருந்தனால தான் இந்த பக்கம் தமிழ் தேசியத்துக்காக தமிழனும் சேர்த்துக்கிட்டாரு, அந்த பக்கம் திராவிடன் வரத்துக்காக கழகமும் சேர்த்துக்கிட்டாரு. தனிநபர் புகழ் விரும்புறதா இருந்ததுனால அவர் பேரையும் அதில் சேர்த்துக்கிட்டார். அப்படி அது நான் வந்து அது ரொம்ப அது அது ஜனநாயக பண்பாக நான் பார்க்கல. இப்போ நீங்கள் அதிமுகலேருந்து பிரிஞ்சு ஒருத்தர் போறாரு, அவர் வந்து அம்மா முன்னேற்ற கழகம் தன்னோட பழைய தலைமையை வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறாரு. ஆனால் பாமகலேருந்து ஒருத்தர் போனார், தன் பேர்லேயே ஒரு பாமகன்னு ஒரு காலத்தில் ஆரம்பித்தார். பேர் நினைவுக்கு வரல. அவர் ஒரு தன் பேர்லேயே ஒரு பாமகன்னு ஆரம்பித்தார். உதாரணத்துக்கு எடுத்து ராமனா ராமு பாமக அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சாருன்னு வச்சுங்களேன் ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அப்போ அது வந்து தான் சார்ந்த அடையாளமாக போயிடுது. அப்போ அது ஜனநாயக பண்பு இல்லை. அப்போ அதையும் அவர் செய்தார். அதை நம்ம அப்போ பின்னால் அதை டீகோட் பண்ணும்போது தொடர்ச்சியான செயல்பாடுகளை பார்க்கும்பொழுது அது பேர்லேயே அவர் அந்த நோக்கம் இல்லை அவருக்கு, நேரடியான தமிழ் தேசிய நோக்கம் இல்லை அவருக்கு. வாக்கு வங்கிக்காக எதை வேணா எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால தான் திராவிடமும் ஒரு கண், அதாவது திராவிடத்துலேருந்து எனக்கு ஓட்டு போடுங்க, திமுக அதிமுகலேருந்து ஓட்டு போடுங்க. தமிழ் தேசியமும் ஒரு கண், தமிழ் தேசியத்துலேருந்து நீங்கள் தமிழ் தேசியர்னு சொல்றீங்களா, தமிழை நேசிக்கிறீங்களா, இங்கே தமிழருக்குன்னு தனி தேசியம் முடியும், நீங்களும் ஓட்டு போடுங்க அப்படின்னா எல்லாரும் எனக்கு ஓட்டு போட்டுடுங்க, நான் முதலமைச்சர் ஆயிடுறேன் அப்படின்றத தவிர ஒரு கோட்பாட்டு நோக்கமே அதில் இல்லை. அது தொடர்ச்சியாக நம்ம அது அப்படிதானா அப்படின்னு சரிபார்க்க போகும்போதெல்லாம் பழைய விஷயங்களை பார்க்கும்போது கூட அவர் அப்படிதான் இருந்திருக்காரு. மெர்சல்னு ஒரு படம் வந்தது. மெர்சல் படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு காளையோடு இருக்க மாதிரி இப்படி இப்படி கை வச்சுட்டு இருக்க மாதிரி பட்டை போட்டுருக்க மாதிரி ஒரு காளை இருக்கிற மாதிரி ஒரு படம் இருந்தது. ஆனால் மெர்சல் படத்தில் காளைக்கு அங்கே வேலையே இல்லை. ஏன் இந்த மெர்சல் படத்தில் இந்த காளைக்கு பேர் போட்டிருக்காங்க, காளையோட படம் ஏன் போட்டிருக்காங்கன்னு கேட்டால், அந்த காலத்தில் தான் மெரினாவில் ஜல்லிக்கட்டு தொடர்பான போராட்டம் இருந்தது.
ஜல்லிக்கட்டு
இந்தியாவே கண்டிராத அளவுக்கு பெரிய போராட்டமாக அது இருந்தது. அதனால தான் பன்னீர்செல்வம் அவர்களால் அதுக்கு போய் உடனே அதுக்கான சட்டம் இயற்றி அனுமதி பெற்று வர முடியும், அது ஒப்புதல் பெற்று வர முடிஞ்சுது. மற்ற எந்த சூழ்நிலையும் நீங்கள் கவர்னர் பாட்டத்தில் போட்டுக்கிட்டு 15 நாள் 15 வருஷம் தூங்கிட்டு இருப்பார். அந்த நெருக்கடி இருக்கு, அது மக்கள் விரோதத்தை சம்பாதிச்சிக்க முடியாதுன்னு அன்றைக்கு நடுவண் அரசு, ஒன்றிய அரசு அதுக்கு ஒப்புதல் கொடுத்தது. அப்படின்னா அதை ஏன் இதுக்கு பயன்படுத்துறாரு? அப்ப உண்மையிலேயே இவருக்கு அதுதான் நோக்கமா இருந்தா ஏன் அந்த போராட்டங்கள்ல நேரடியாக எதுவும் முகமூடி போட்டுட்டு போனாருன்னு சொல்றாங்க? ஏன் நேரடியாக போய் இப்போ ஒரு பெரிய நடிகர் போய் நான் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு, மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு நடிகர் போய், மக்களிடம் விமர்சையா இருக்க ஒரு நடிகர் போய் நான் இந்த போராட்டத்துக்கு ஆதரவுன்னு சொல்லும்பொழுது மக்கள் திரள் கூடுமா இல்லையா?
நிச்சயம்.
அப்படி கூடணுன்ற எண்ணம் இருந்தா வெளிப்படையா போயிருக்கணுமா இல்லையா? அப்படி வெளிப்படையாம போய் ஒரு திருடன் போல முகமூடி போட்டுட்டுனா நீங்க அதை வேடிக்கை பார்க்க போயிருக்கீங்க, அங்க வந்து வேலை செய்ய போகல. ஆனா அதை பயன்படுத்தி நீங்க இங்க விளம்பரப்படுத்திட்டீங்க உங்க பண்ணல. 24 தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் கொடுத்தாங்க. மைக் சின்னத்தை 15 நாள்ல வந்து நாம் தமிழர் கட்சி கட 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 கடன்னு எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்துது. ஆனா அதை பயன்படுத்தி தன்னோட படத்துல மைக்கு வச்சு ஒரு பாட்டு போட்டார் அவர். விசில்னு அந்த படம் தான் நான் நினைக்கிறேன், கோட்டுன்ற படம்.
கோட்.
அப்ப அந்த படத்துல இந்த மைக்கை பத்தின பாடல் வச்சு, ஏன்னா அது இளைஞர்களிடத்துல பெருவாரியா சேர்ந்திருக்கு. ஒரு பொழுதும் மைக் சின்னத்தை ஆதரிங்கன்னு விஜய் அவர்கள் அப்ப சொல்ல, அப்ப இத்தனைக்கும் தேர்தல் அரசியலுக்குள்ள அவர் வரலை, அவர் வந்து அந்த அந்த தேர்தலில் அவர் போட்டியிடலை. ஆனா நீங்க ஆதரிங்கன்னு அவர் சொல்லலை. ஆனா அந்த மைக்கை பயன்படுத்திட்டார். அப்ப எதற்காக பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னா, அது தன்னோட படத்திற்கு தன்னோட வருமானத்திற்கு அது பயன்படும். இந்த விளம்பரத்தை தான் பயன்படுத்திக்கலாம் இந்த தேர்தல் நேரத்தில். அது ரெண்டு தரப்பும் பேசுவாங்க. நாம் தமிழர் கட்சி தரப்பும் அந்த மைக் பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க தொடர்ச்சியா. அதே நேரத்தில் அதை எதிர்க்கிற, அதை மறுக்கிற, அதை வேணான்னு சொல்றவங்களும் அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. பொது வேளையில் அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் பரவலா இந்தியா இப்போ தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருந்தாங்கன்னா குறைஞ்சது 3 கோடி பேர் மைக். இப்போ அதையே ஒரு வியாபார பொருளாக மாற்றி போட்டிருக்கிறாருன்னு பின்னால நமக்கு அது டீகோட் பண்ணும்போது அது புரியுது. அப்போ அரசியலுக்காக வியாபாரத்திற்காக எப்படியும் பயன்படுத்துவார் அவர் அப்படின்னு அவரோட நம்பகத்தன்மையை அவர் தான் இழக்கிறார். அவர் இனிமேல் கொண்டு எந்த படத்துலையும் நான் நடிக்க போறதுன்னு சொல்லிட்டு தான் அரசியல் வந்தார். இதோ வரப்போகுது தேர்தல், இன்னும் 6 மாதம் நம்ம நெருங்கிட்டோம்.
இன்னும் 6-7 மாதம்.
இன்றைய வரைக்கும் கூட அவரோட இன்னும் படம், கடைசி படம் என்று சொல்லப்படுகிற படம் வெளியாகல. அதுலேயும் ஒரு வியாபார உத்தி இருக்கு. இப்போ இதை பீக்கு கொண்டு போயிட்டு அதுல வியாபாரத்துல சம்பாதிக்க நினைக்கிறார். அவர் கூட பணியாற்றிய ஒரு நடிகை சொல்றாங்க, அவங்க பேசும்போது சொல்றாங்க இது கடைசி படம் இல்லை, வேற படம்லாம் அவருக்கு இருக்குன்னு பேசுறாங்க. அதை மறுத்து கூட ஒரு அறிக்கை, அதை தவறான செய்தி சொல்லிட்டாங்கன்னு கூட அவர் நெருக்கமான தோழி அவங்க, அதை கூட அவர் சொல்லலை. அப்ப இல்லை, நீங்களும் நானும் பேசுறோம், நான் விட்டுட்டு வந்துடுறாரு அப்படின்னு பொதுவெளியில மக்கள் பேசுறாங்க, விஜய் ரசிகர்கள் பேசுறாங்கன்னு பேசுறாங்க. அதை நாம எடுத்து பேசுறோமே தவிர விஜய் அதை சொல்லலை. 200 250 கோடி ரூபாய் அப்படி வந்தாலும் நீங்க திராவிட அரசியலை கொண்டுட்டு நீங்க வரப்போறீங்க, கோட்பாடு இல்லாம ஒரு அரசியலை நீங்க கொண்டுட்டு வரப்போறீங்கன்னா இந்த 250 கோடி ரூபாய்க்கு பதிலாக 2500 கோடி ரூபாய், 2,50,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு தான் நீங்க வருகிறீங்கன்ற ஐயப்பாடு எங்களுக்கு ஏற்படுது. ஏன்னா உங்களுடைய அணுகுமுறை அப்படித்தான் இருந்திருக்கு, அப்படி இருந்திருக்கு. நீங்க அதை தாண்டி மக்கள் அரசியலை நோக்கி நீங்க நகரலை, அதை தான் நாங்கள் பார்க்குறோம். நீங்க எல்லா மாநாடுகளையும் பேசிய பொழுது எந்த ஒரு அரசியல் கட்சியும் தீவிரமா தாக்கி பேசலை. நீங்க முதலமைச்சரை பேசும்போது அங்கிள்னு சொல்லும்போது மற்றவங்கெல்லாம் அது ஒரு இழிவான சொல்லலாம், இல்லை, அங்கிள்னு சொல்ற வார்த்தை மூலமா தனக்கும் ஸ்டாலினுக்கும் இருக்கிற தொடர்பை அவர் எங்க சந்திச்சப்ப தனிப்பட்ட முறையில் சந்தி அங்கிள்னு சொல்லியிருப்பார்ல, அப்படிதான் பேசியிருப்பார் தனிப்பட்ட முறையில் சந்திச்சப்ப. அப்ப அப்படிதான் ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அவரை கண்டிக்கும் போது கூட அந்த உறவு முறையிலே கண்டிக்கிறேன், நான் உங்களுக்கு தீவிர எதிர்ப்பு இல்லைன்றதை காட்டுவதற்காக பேசியிருக்கிறார் என்ற பொருளை தான் வருது. மற்ற தலைவர்கள் அப்படி பேசலையே. பாஜக தலைவர் வந்து பெரியப்பான்னு பேசலையே, தாத்தான்னு பேசலையே அவரை. ராகுல் காந்தி வந்து அண்ணன்னு பேசலையே, அவர் பேசலையே. அங்கிள் ஏன் ஸ்டாலின் மட்டும் பேசுறாருன்னா அப்போ அதற்குள்ள வந்து ஒரு தனிப்பட்ட செய்தியாக கடத்துறாரு. இதெல்லாம் தெரியாத தவறு. ஏன் கடுமையாக இப்போ அப்போ அண்ணன் சொல்றல திராவிட பன்றிகள்னு சொல்றாங்கல்ல, அப்படி ஒரு விமர்சனத்தை ஏன் வந்து தீவிரமாக முன்வைக்கல? ஏன் வைக்கவே முடியல திமுக பற்றி? அட அதிமுக கூட ஒரு கூட்டு சேரன்னு முடிவு பண்ணாருங்க, அதை கூட விட்டுடுங்க. திமுக பற்றி என்ன தீவிரமாக அவர் சொல்லியிருக்காரு? இப்போ அவர் வந்து ஒரு தைரியமான ஆளும் இல்லை, அவருக்கு நல்ல ஒரு அரசியல் கோட்பாடும் இல்லை. அப்போ அவரை நம்பி நாம எப்படி செயல்படுறது? அவர் வந்து இப்படி செயல்படுறதுமா ஜனநாயகத்தை கொச்சப்படுத்துறாருன்னு நான் பார்க்கிறேன். எப்படின்னா என்ன, அதாவது வந்து பாப்புலராக இருக்கிறது வேற, ஃபேமஸாக இருக்கிறது வேற. Popularity is different from familiarity. ஃபெமிலியாரிட்டினா உங்களுக்கு புகழோடு வரணும், ஃபேம் அது. பாப்புலாரிட்டினா வெறுமனே எல்லாம் பல பேருக்கு தெரிஞ்சு. இப்போ புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா அப்படின்னு ஒரு சொல்லாடல் ரொம்ப பாப்புலர். அது போல் பல சினிமா சொல்லாடல்கள் வந்து திரைப்பட சொல்லாடல்கள் ரொம்ப ஃபேமஸ். ஃபேமஸ் கிடையாது, பாப்புலர், எல்லோரும் அறிந்திருக்கிறது. அது இதா பாடுறா இது போன்ற வார்த்தைகள். இப்போ அண்ணன் சொல்ற வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை, இதெல்லாம் வந்து பாப்புலர். ஆனால் எல்லா சொல்லும் வந்து இப்போ பாரத் மாதா கி ஜெயன்னு விடுதலை காலத்தில் சொல்லியிருந்தாங்க, வந்தே மாதரம் என்போன்னு விடுதலை காலத்தில் போராட்ட காலத்தில் சொல்லியிருந்தாங்கன்னா அது பாப்புலர் இல்லை, அது ஃபெமிலியர், அது வந்து ஒரு புகழோடு வருது. அப்படி நீங்கள் புகழோடு வரல, வேறஸ் நீங்கள் அந்த பாப்புலாரிட்டி இருக்குல்ல, உங்களை எல்லாருமே நடிகர்கள் பார்க்குறாங்கல்ல, நடிகர்கள் பார்த்த எல்லோருமே உங்களை அறிந்திருக்கிறாங்களே, அந்த அறிந்திருக்கிற தன்மையே நீங்கள் வந்து பயன்படுத்தி வாக்கு வாங்கி சீட்டில் உட்காரணும்னு நினைக்கிறது எப்படி சரியாக இருக்கும்? பாப்புலாரிட்டியை நீங்கள் விற்கக்கூடாது, நீங்கள் விற்கக்கூடாது. நீங்கள் ஃபேமஸ் ஃபெமிலியர் ஆகணும். ஃபெமிலியர் ஆகணும்னா நல்ல கோட்பாடு சொல்லி, இது கட்சி, இது எங்கள் கட்சியோட கோட்பாடு, இதை நாங்கள் சொல்கிறோம், இதற்காக நீங்கள் எங்களுக்கு வாக்களிங்க, நாங்கள் எல்லாருமே ஏற்கனவே நாங்கள் எல்லார் வீட்லையும் இருக்கோம்னு சொல்கிறது மூலமாக என்ன சொல்கிறோம்? எப்படி இருக்கார் விஜய்? ஏற்கனவே எப்படி இருக்கார்?
ஒரு நடிகரா?
அவர் வந்து ஒரு போராட்டக்காரர். இப்ப அண்ணன் seeman எப்படி இருக்கிறார்? டைரக்டராக இருக்காரா?
இல்ல.
அவர் வந்து ஒரு போராட்டக்காரராக இருக்காரு. அட இங்கே துப்புரவு தொழிலாளர்கள் சிக்கல், அங்கே போய் நின்னாரு, அங்கே ஒரு 1000 பேர் மனதில் இருக்கார். பரந்தூர் விமான நிலையத்தில் இடத்துல பரந்தூரில் விமான நிலையம் வரக்கூடாது, அங்கே போய் நின்னார், அங்கே வந்து ஒரு 1000 பேர் மனதில் இருக்கார். சிப்காட்டில் போய் சிக்கல், அங்கே போய் நின்னார், அங்கே ஒரு 1000 பேர் இருக்கார், 1000 பேர் மனதில் இருக்கார். காட்டூர் துறைமுகம், அதானி துறைமுகம் சிக்கலில் போய் நின்னார், அங்கே ஒரு 1000 பேர் இருக்கார். அப்போ மனதில் நின்று காரணம் அரசியல் காரணம். மக்களை நோக்கி மழை பெஞ்சுது, வெள்ளம் வந்தது, முட்டிக்கால் வரைக்கும் பேண்ட்டை மடிச்சு விட்டுக்கிட்டு வெறுமனே ஒரு முண்டா பனியனை போட்டுக்கிட்டு போய் எல்லா இடங்கள்லையும் பொருள் கொடுத்தாரு. அங்கே மக்களோட நிற்கிறார் அவர். அப்போ அவரு மக்கள் மனசுல போயிடார். உங்களை நீங்கள் நிற்கிறதுக்கு காரணம் என்ன? நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க சினிமாவில்? நீங்கள் என்ன பண்ணீங்க? மக்கள் எல்லார்கிட்டையும் போய் நிற்கிறீங்கல்ல, பல பெண்களை காதலிச்சிருப்பீங்க, அது சினிமாவில் இயல்பு, சரிதான். பல இடங்களை குடிச்சிருக்கீங்களா நீங்கள்? இப்போ எம்ஜிஆர் இருந்தார் சமகாலங்கள் போன்று ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னாடி எம்ஜிஆர் சினிமாவில் இருந்தார். சினிமாவை பயன்படுத்தி என்றைக்காவது அவர் ஒரு நாள் குடிப்பதை மேன்மைப்படுத்த கிரேஸ் பண்ணியிருக்காரா?
இல்ல.
அதை ஃபெமிலியர் பண்ணியிருக்காரா? யாராவது ஒரு பெண்ணு தவறாக பேசினா கூட அவர் வந்து உடனே அதுக்கு மன்னிப்பு கேட்கிற மாதிரி, அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கிற மாதிரி, அப்படி பேசுவதே தவறுன்ற மாதிரி பெண்கள் போற்றத்தக்கவர்கள், வணங்கத்தக்கவர்கள் தானே அவர் பேசியிருக்காரு. அப்படி உங்கள் திரைப்படங்கள் எத்தனை வந்திருக்கு? பெண்களை நீங்கள் ஏன் நான் சொல்றேன்னா, சினிமாவாக அவர் நடித்தார், அதை நாம் சொல்றோம். ஆனால் உண்மையிலேயே உயரிய கோட்பாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உயரிய கோட்பாடு இருக்கிறவங்க அப்படி சொல்லணும் இல்லை, ஏதாவது ஒரு இடத்துல சொல்லணும். எந்த இடத்துல குடிக்கக்கூடாதுன்னு விஜய் சொல்லியிருக்காரு சொல்லுங்க. சினிமாவில் ஒரு கேரக்டர் எவ்வளோ விஷயம் சொல்லி எத்தனை படங்கள்ல சொல்லியிருக்கிறார்? எத்தனை படங்கள்ல சிகரெட் பிடிக்கிறதை மேன்மைப்படுத்தியிருக்காரு? எத்தனை படத்தில் சிகரெட்டை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார் சொல்லுங்க. அப்போ எப்படி ஒரு மக்கள்கிட்ட போயிருக்காரு? இப்போ நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துங்க, வெற்றிமாறன் ஒரு இயக்குனர் இருக்கார், அவர் எது போன்ற படங்களை எடுக்கிறாரு? இப்போ வனிதா விஜயகுமார் இருக்காங்க, அவங்க என்ன மாதிரி படம் எடுத்தாங்க?
கலாச்சாரம் சார்ந்த
ஏன் ரெண்டு பேரும் படம் எடுக்க, ரெண்டு பேருமே படம் எடுக்கிறது வந்து வெளியில தான் இடம் இருக்கு. ஏன் அனிதா விஜயகுமார் ஒரு மாதிரி படங்களையும், ஏன் வெற்றிமாறன் போன்றவர்கள் வேறு மாதிரி படங்களை எடுக்கிறாங்க? ஏன் லோகேஷ் கனகராஜ் ஒரே வயலன்ஸ் சம்பந்தமான படங்களா எடுக்கிறாரு? ஏன் அடிதடி சம்பந்தமான ஏன் எடுக்கிறாரு? ஏன் அப்படி எல்லாரும் எடுக்கல? ஏன் அப்போ ஒவ்வொருத்தர் மனதிற்குள்ளேயும் ஒரு ஆழ் மனதுல ஒரு எண்ணம் இருக்கு. அந்த வெளிப்பாட்டின் அடிப்படையில் தான் அவங்க ஒரு கதையை தேர்வு செய்யறாங்க, ஒரு கேரக்டர், ஒரு பாத்திரத்தை தேர்வு செய்யறாங்க. அப்ப அடிப்படையில் இந்த புரிதல் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு அண்ணன் seeman படம் எடுத்தாரு, தம்பி படத்துல அவரும் தானே எடுத்தாரு, அவரும் நடிச்சிருக்காருல. எத்தனை இந்த வயலன்ஸ் சம்பந்தமாகவும் இந்த அரசியல் சம்பந்தமாகவும் எத்தனை விதமான கருத்துக்கள் அவருக்கு ஒரு சில படங்கள் தானே நடிச்சாரு, எப்படி அவரால் சில படங்களையும் வெளிப்படுத்த முடிஞ்சது? அப்ப அதுதான் உள்ளார்ந்து, அதுதான் பேசிக் கோர் கேரக்டர். அந்த கேரக்டரை தான் அவர் ஏதோ ஒரு இடத்துல பேசிடுறாங்க, வாய்ப்பு கிடைக்கும் போது பேசிடுறாங்க. அப்படி நிறைய நடிகர்களை, நிறைய இயக்குநர்களை நம்ம பார்க்கிறோம். இந்த அப்பா படத்துல நடிச்சார் அந்த இயக்குனர் சமுத்திரகனி, அவர் மட்டும் எப்படி தேர்வு செய்து அப்படியே படங்களை நடிக்கிறார்?
சமுத்திரகனி. சமுத்திரகனி
எப்படி நடிக்க முடியுது? ஏன் முடியுது? ஏன் அப்படி ஒரு படங்களை ஒருபோதும் விஜயால் நடிக்க முடியல? அப்ப அடிப்படை குணாதிசயமா அவருக்கு அதுவா இல்லைன்னு நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, தான் வாங்கிய விலை மதிப்புள்ள ஒரு வெளிநாட்டுக்காருக்கு நான் டாக்ஸ் கட்ட மாட்டேன்னு கோர்ட்டுக்கு போனார்ல, அவ்வளோ பெரிய 250 கோடி ரூபாய், 275 கோடி ரூபாய் வருமானம் உள்ள நபர் இந்த நாட்டில் இருக்கிற விதிப்படி நான் வாங்கின வண்டிக்கு டாக்ஸ் கட்டணும், நீங்கள் கட்ட வேண்டிய தேவையில்லைனாலும் கட்டலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய வருமானக்காரர் நீங்கள், லக்ஸூரியஸ் இன்கம் உங்களுக்கு வந்து அடிப்படை வருமானம் கிடையாது, உங்களுக்கு ஆடம்பர வருமானம். ஆடம்பர வருமானத்துலேருந்து நீங்கள் ஒரு தொகையை வரியா செலுத்தினா அது மக்களுக்கு போய் சேரும்ல. அதை கூட கொடுக்காம நீங்கள் நிறுத்தி வச்சுக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு கோர்ட்டுக்கு போனீங்க. அப்புறம் கோர்ட்டு மிக மோசமான கமெண்ட் எல்லாம் அதில் பாஸ் பண்ணிச்சு. அப்புறம் வரி கட்டினார். அந்த கமெண்ட்டுக்கு மட்டும் அவர் அப்பீல் போனார். உங்கள் படங்களுக்கு 1000 ரூபாய்க்கு டிக்கெட் விற்கப்படுது முதல் நாளில். யார் பார்க்க வரா? உங்களை நேசிக்கிறவங்க, உங்களை விரும்புகிறவங்க தானே. 1000 ரூபாய் ஒரு 15 வயசு பையனுக்கு, 14 வயசு பையனுக்கு, 20 வயசு பையனுக்கு எங்கேருந்து கிடைக்கும்? அவன் அம்மா அப்பா போய் கேட்கணும். 100 ரூபாய் டிக்கெட்டுக்கு வைக்க வேண்டிய படத்தை நீங்கள் 1000 ரூபாய்க்கு விற்கிறீங்க. அப்போ யாருக்காக அந்த 1000 ரூபாய்க்கு? ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இல்லைங்க 1000 ரூபாய் அதிகங்க, நீங்கள் வந்து அது குறைவாக விற்று சொல்லலையே, நீங்கள் சொல்ல முடியாது. நீங்கள் 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கும்போது 1000 ரூபாய் விற்கணும். அது யார் தலையில் போயிடுது? உங்கள் ரசிகர் தலையில் தான் போய் விழுது. அது வியாபாரமாக இருந்த வரைக்கும் அது நம்ம கேள்வி பொருள் இல்லை. எல்லா வியாபாரியும் இப்படி தான் இருக்கான், நீங்களும் ஒரு வியாபாரி அப்படி தான் இருக்கீங்க. ஆனால் நான் வந்து ஜனநாயகத்துக்குள்ளே வரேன், நான் மக்கள் நலனுக்காக பாடுபடுறேன்னா உங்கள் ரசிகர் நலனுக்காகவே நீங்கள் உரிய நேரத்தில் குரல் எழுப்பாத ஆளுங்க. இந்த நாட்டு பங்களிப்புக்கே நீங்கள் உரிய வரி செலுத்தாத நீங்கள் மக்கள் நலன் நோக்கி நாளைக்கு கட்சி ஆரம்பிச்சுட்டா மட்டும் நேர்மையாக நடந்துப்பீங்கன்னு எப்படி கருத முடியுன்ற கேள்வி இருக்கு. ஒருவேளை நீங்கள் அதுக்கு அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி அப்படி இருந்தா, அரசியல் வந்த பிறகு நான் இப்படி இருக்கேன்னு காட்டுறதுக்கு என்ன எடுத்துக்காட்டு இருக்கு?
இல்லை சார், இந்த விஷயத்தில் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் சார்.
இப்போ கொஞ்ச காலமாக தவெகவுக்கு ஆதரவாக ஒரு வார இதழ் வந்து செயல்பட்டு வருவது வந்து பார்க்க முடியுது. இப்போ இவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்து தவெக மேலே வந்து நீங்களும் வைக்கிறீங்க, பொதுமக்கள் பார்வையிலேருந்தும் வைக்கப்படுது. ஆனால் அதுக்கு டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக naam tamilar குழு வச்சு ஒரு சில விஷயங்கள் வந்திருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் வந்து சபரீசன் அவர்களை வந்து seeman அவர் வந்து சந்திச்சாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியே வந்தது. அதற்கு கொஞ்ச நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு தொகுதியையும் வந்து செலவு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நடிகரை வந்து seeman அணுகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்தது. அதற்கு கொஞ்ச நாட்கள் முன்னாடி உதயநிதி தரப்பு வந்து சீமானை வந்து சந்திச்சாரு அப்படின்னாங்க. முன்னாடி வந்து ரஜினி seeman சந்திப்பு அப்போ வந்து காவி சாயம் வந்து பூசப்பட்டாங்க. ஸோ அந்த தவெக அஜெண்டாவை வந்து திமுக என்ன பண்ணுதோ அதே இப்போ தவெக பண்ணி seeman மீது வந்து குற்றச்சாட்டை எழுப்புதான்ற ஒரு கேள்வி வெளியாகுது.
இல்லை, இப்போ நீங்கள் அதை என்ன எங்கேருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னா, யாரை சந்தித்த போதும், நீங்கள் 2021 தேர்தலில் அம்மையார் சசிகலாவை போய் சந்தித்த போதும், அதற்கு பிறகு ஐயா ரஜினிகாந்தை எதிர்த்த போதும், அதற்கு பிறகு ரஜினிகாந்த் அவர்களை போய் சந்தித்த போதும், அதற்கு முன்னே கமல் அவர்கள் கட்சி தொடங்கிய போது அவர்கள் வீட்டுக்கே சென்று ஆதரவு தெரிவித்த போதும், அதற்கு பிறகு முதலமைச்சரை போய் ஸ்டாலின் அவர்களை போய் சந்தித்த போதும், எந்த சந்திப்பும் மறைமுகமாக நடக்கலை. எல்லாமே பொது வெளியில எல்லோருக்கும் தெரிந்துதான் நடந்தது. உண்மையிலேயே அப்படி உங்களுக்கு இப்போ நீங்கள் சபரீசன் சந்திப்பு சொல்றீங்களே, அப்படி ஒரு சந்திப்பு இருக்குன்னா அதை மறைமுகமாக செய்யணும்னா ஸ்டாலின் அவர்கள் சந்திப்பு மறைமுகமாக செய்ய முடியும் தானே. இப்போ பொது வெளியில இல்லை. ஆனால் ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்தித்ததுக்கான பொது வெளியில ஆவணங்கள், காணொலிகள் எல்லாமே இருக்குல்ல. ஏன் இதையுமே ரகசியமாக சந்திச்சிருக்க முடியாது?
நிச்சயமா
சந்திச்சிருக்க முடியும். அப்ப அதெல்லாம் நோக்கம் ஒன்றும் இல்லை, மற்றவர்களை சந்திக்கவில்லை. யாரை சந்திச்ச போதுமே பொது வெளியில ஆமா சந்திச்சேன்னு சொல்லக்கூடிய நேர்மையும் ஆண்மையும் எப்பயுமே அண்ணன் seeman அவர்களுக்கு உண்டு. அப்ப அதுல ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனா இதுல நீங்க எங்க இருந்து பார்க்கணும்னா, எல்லாரும் கேட்கறாங்கல்ல, கட்சி நடத்த பெரிய தொகை தேவை, பெரிய பணம் தேவைன்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல, இந்த பணம் தேவைன்றது எங்க இருந்து வருதுன்னு நீங்க யோசனை, எதற்காக தேவைப்படுது? இப்ப நீங்க நான் வந்து naam tamilar கட்சிக்காகவே தேர்தல் நேரங்களில் வேலை செஞ்சுருக்கேன். பறை வரைக்கும் இந்த குழு, இந்த விளம்பர குழு, இதுலெல்லாம் வேலை செஞ்சுருக்கேன். நீங்கள் அன்றைய தேதிக்கு ஒரு சாதாரண நிறுவனத்துக்கு ஒரு 25 கோடி ரூபாய் கொடுத்தீங்கன்னா, நான் 21 காலகட்டத்தில் சொல்கிறேன், அப்போல்லாம் இந்த சமூக ஊடகங்கள்லாம் இவ்வளோ பெரிய வளர்ச்சி, கொரோனாவுக்கு பிறகு தானே இதெல்லாம். அப்போ பெரிய உச்சம் தொடாத நேரம் 25 கோடி ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து பேரம் பேசுகிறாங்க. 25 கோடி ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா மீடியாவிலையும், ஏதாவது எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அதாவது பெரிய ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், அதில் எல்லாம் உங்களை பற்றிய செய்தி வந்து ஒரு நிமிட செய்தி இத்தனை வரும். ஸ்க்ராலிங் நியூஸ், அங்கே உருள்ற செய்தி இருக்குல்ல, ஓடிக்கிட்டே இருக்கலாம் அந்த செய்தி, அது வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு செய்தி உங்கள் கட்சியை பற்றி வரும். எல்லா பத்திரிகைகளையும் உங்களை பற்றி ஒரு ஆர்டிக்கல் வரும். ஆர்டிக்கல்னா எழுதுவாங்க, உங்களை பற்றி நிறைவாவோ குறைவாவோ மறைமுகமாக மாற்றி மாற்றி எழுதுவாங்க. உங்களை பற்றின டிபேட்டுங்க வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பணம் கொடுத்தா இதை வந்து மைய ஊடகங்கள், பிரதான ஊடகங்கள் செய்ய தயாராக இருக்குது. பணம் கொடுத்தா இதை வந்து செய்திகளோட செய்திகளாக அச்சு ஊடகங்கள் செய்ய தயாராக இருக்குது. பணம் கொடுத்தா இதையே ஒரு வேலையாக எடுத்துக்கிட்டு யூடியூப் நிறுவனங்களும் செய்ய தயாராக இருக்குது. அப்போ இதற்கு பணம் தேவைப்படுகிறது இல்லையா? இப்போ naam tamilar katchi பணம் முதல்ல இது போன்ற கேடுகெட்ட விஷயங்களை naam tamilar katchi விரும்புறது இல்லை, அதை செயல்படுறதில்லை. பணமும் இல்லை. அந்த பணம் கிடைச்சா நாங்கள் கட்டுத்தொகைக்கு தேர்தல் போட்டிகளுக்கே வந்து நாங்கள் அரசாங்கம் சொல்லுகிற தேர்தல் ஆணையம் சொல்லுகிற தொகையை கூட நாங்கள் செலவு பண்ண முடியறதில்லை. அப்போ அந்த அளவுக்கு தொகை இல்லை, இதையும் நாம் விரும்புறதில்லை. இப்போ நம்ம சூழ்நிலை இப்படி இருக்கும்பொழுது இவ்வளோ பெரிய தொகையை கொடுத்தா செய்ய முடியும்னா விஜய்க்கு ஒரு 100 கோடி ரூபாய். ஏன்னா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வைக்கிறாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜின்றாங்கல்ல, வார் ரூம்ன்றாங்கல்ல, இந்த ஸ்ட்ராட்டஜி வார் ரூம் எல்லாம் இதை தான் செய்யும், இதை தான் செய்யுது. எந்த செய்தி இப்போ பாஜக வந்து போன 24 தேர்தலில் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரில் இருக்கிற ஸ்பேஸ் இருக்குல்ல, விளம்பர இடங்களை முன்கூட்டியே புக் பண்ணிட்டாங்க பணம் கொடுத்து. அதை காங்கிரஸ் சுதாரிக்கலை. அப்போ விளம்பரங்கள் தொடர்ச்சியாக மக்கள் மனதில் போய் தொடர்ற வரையில ஒரு கட்சி கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்போ இது போல செயல் திட்டங்களை செய்ய முடியும்னா அதைத்தான் தவெக செஞ்சிருக்கு. அதுக்கு தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அதுக்கு தான் ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்கள், அதுக்கு போகிறது, அதுக்கு தான் பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள், அதுக்கு தான் நம்ம ரெட்டி போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட வேலை அதுதான். அவங்க பணத்தை செலவு பண்ணி இது போன்ற தொடர்ச்சியாக செய்திகளை வர வைக்க முடியும். அது செய்திகளை உற்பத்தி பண்ணுது. செய்திகளை உற்பத்தி பண்ணும்போது மக்களுக்கு என்ன ஒரு எண்ணம் வரும்னா, ஓ இது பெரிய கட்சி போல இருக்கு. உங்களுக்கு தெரியும் மக்களோட மனநிலைமை என்னன்னு. ஜெயிச்சிடும் ஒரு கட்சின்னு தெரிஞ்சா இவன் ஜெயிச்சுட்டா நம்ம ஓட்டு போடலன்னு சண்டைக்கு வர போறானே நினச்சிக்கிட்டு கூட ஓட்டு போடுறவன் இருக்கான். அப்போ அந்த தோரணையை தோற்றத்தை உண்டு பண்ண வேண்டிய தேவை இது போன்ற போலி ஜனநாயக கட்சிகளுக்கு இருக்கு. மக்களிடம் யாருக்கு உண்மையிலே செல்வாக்கு இல்லையோ அந்த கட்சிகள் இதை செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அப்போ அதைத்தான் தவெக செய்யுது. அப்போ இதெல்லாம் ஒரு பெய்டு ப்ரொமோஷன். அதனால தான் நீங்கள் இது துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை ஒரு டிபேட் ஆகலை, அது பேசு பொருள் ஆகலை, மாலை நேர விவாதங்கள்ல அது பேசப்படலை. மாறா விஜய்க்கு போனது அந்த மாநாட்டில் பேச பொருளே இல்லை. அங்கே குப்பை கொட்டினது, அங்கே வாரினது, அங்கே குடிச்சது, அங்கே கிரீஸை தொடச்சிட்டு ஏறினது, அங்கே ஏறினவனை வந்து பவுன்சர் தூக்கி போட்டது, அதுக்கு கேஸ் போட்டது, இதில் எல்லாத்துலேயுமே அரசியல் பேசு பொருள் என்ன இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ இங்கே வந்து ஒரு மீடியா மாஃபியா நடக்குது, ஒரு மீடியா கான்ஸ்பைரசி நடக்குது, ஒரு சதி நடக்குது. அது பணம் சார்ந்ததாகவும் நடக்குது, அது வந்து கோட்பாடு சார்ந்ததாகவும் நடக்குது, அது தியரி இதுவாகவும் நடக்குது, ஒரு ஐடியாலஜிக்கல் கான்ஸ்பைரசியாகவும் நடக்குது. இங்கே திராவிடம் தான் வரணும் அப்படின்ற மறைமுகம். அப்போ ஒரு வீக்கான எதிரியை தூக்கி பிடிச்சோம்னா மக்கள் இந்த வீக்கான எதிரி வந்துடும். உண்மையான எதிரி ஒரு ஆளுக்கு வேண்டாம், ஒரு ஆளுங்கட்சிக்கு உண்மையான எதிரி வேண்டாம். உண்மையான எதிரி வந்து உண்மையான எதிரியாச்சே, அவனை வந்து வளப்படுத்திடுவோம் நாளைக்கு அப்படின்றதுனால உண்மையான எதிரியை தவிர்த்துட்டு போலியா ஒரு எதிரியை தயார்படுத்துறது. அப்படி சென்ற தேர்தலில் தயார்படுத்தப்பட்டது தான், 24 தேர்தலில் தயார்படுத்தப்பட்டது தான் பாஜக. இப்ப விஜயின்னு கட்டமைச்சுக்கிட்டா, விஜய் ஒரு எதிர் முக்கியமான கட்சி, அவர் தான் போட்டிடுறாரு, அவர் தான் ஜெயிப்பார்னு கட்டமைச்சுக்கிட்டா, ஒருவேளை திமுக எதிர்க்கிறதுக்கு விஜய் தான் சரியான ஆளா இருப்பாரோ அப்படின்னு மக்கள் கருதிட்டா வாக்கு அப்ப திமுக எதிர்க்கிற வாக்கு நாம் தமிழருக்கோ அதிமுகவுக்கோ போகாம விஜய்க்கு போகும் அப்படி ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணிட்டா, அப்ப அதன் மூலமா நீங்க அந்த வாக்கு பெற்றுட்டீங்கன்னா ஒரு பெரிய, ஆனா இப்படி ஃப்ராக்ஷனா உடஞ்சாலும் திமுக ஜெயிக்கும். அப்ப திமுகவோட செயல் திட்டம் தான் இது. அதுக்கு தவெக ஒத்து போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அதன் மூலமா தவெக தன்னை ஒரு கட்டம் வளர்த்துக்கலாம். தனக்கு இயல்பான என்ன வாக்கு வாங்கியிருக்கு, ஒரு 5 விழுக்காடு இருக்கும், 6 விழுக்காடு இருக்கும், இல்லை 7 விழுக்காடு இருக்குன்னா அதை வந்து இது போன்ற விளம்பரங்கள்னால ஒத்துழைப்புகள்னால அதிகப்படுத்திக்க முடியும். அப்ப திமுகவும் வெல்லும், தவெகவும் வரும். அப்ப இது ஒரு அரசியல் சதி, இது ஜனநாயகத்துக்கு ஏற்படுற கேடு நினைக்கிறேன். அப்ப பணம் வச்சிருந்தா இது போன்ற கேடுகளை மக்களுக்கு நிகழ்த்தி விட முடியும். மக்கள் இது போன்ற இந்த சூழ்ச்சிகளை அறியாதவர்கள் அப்படி வாக்கு செலுத்திட்டாங்கன்னு வச்சுங்க, விளைவு என்னவா இருக்கும்? அப்ப அதையும் சேர்த்து கடக்க வேண்டிய, அதை பற்றியும் சேர்த்து பேச வேண்டிய, இதையும் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய கூடுதல் சுமை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கப்ப அதை தாண்டி நம்ம பேச வேண்டிய அந்த வகையில தான் இது ஜனநாயக விரோத போக்கை தவெக கையாளுகிறது. பணத்தை வைத்து அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறது, அதை திமுக ஊக்குவிக்கிறது அப்படிதான் நான் பார்க்கிறேன். அதை திமுக ஊக்குவிக்கிறது. அப்படி ஊக்குவித்தால் திமுகவுக்கு ஆட்சி மிஞ்சும், நாம் தமிழருக்கு வர வேண்டிய வாக்குகள் தடைப்படும். அதன் மூலமா உண்மையான கேள்வி கேட்கக்கூடிய எதிரியான நாம் தமிழர் கட்சியை வேகத்தை மட்டுப்படுத்தலாம் என்கிற செயல் திட்டத்தோடு தான் திமுக இதை இயங்குது. அது விஜய்க்கு தேவையா இருக்குது, அதை விஜய் செய்வார். ஏன்னா அவர்களுக்கு மக்கள் ஆட்சியை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. எப்படியாவது வெறி கொண்டு தன்னோட ஆட்சியை தான் பிடிச்சணும், தான் பின்னாடி இவ்வளோ பேர் கண்மூடித்தனமாக முட்டாள்தனமாக வர தயாராக இருக்கிறாங்க. அதை பணமாக்கி அதை ஆட்சியாக மாற்றி அதை பணமாக மாக்கி இந்த விட்ட 250 கோடியை 2,50,000 கோடியாக பிடிக்க நினைக்கிறாங்க தான் என்னோட அரசியல் புரிதல்.
சார், பல்வேறு கிளைத்தில் நேரத்தம் கேள்வி.